ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ஜோஸ்லின். நான் Contiloe Tamil சேனலில் கம்யூனிட்டி மேனேஜராக ஒர்க் பண்ணுறேன். நீங்கள் டெய்லி பார்க்குற community post, funny videos, quicker reels எல்லாமே நானும் என்னோட டீமும் சேர்ந்து தான் ஒர்க் பண்ணுறோம். ஆனால் கொஞ்ச நாளாக எங்களால் சரியான நேரத்துக்கு வீடியோஸ் டெலிவரி பண்ண முடியல. அதுக்காக நாங்கள் உண்மையிலுமே வருத்தப்படுறோம். பட் அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ரீசன் இருக்குது. இனி வரப்போகிற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிறப்பாக தரமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அதனால தான் அந்த டிலே. இனிமேல் கவலை வேண்டாம். எங்களோட அந்த புதிய முயற்சி நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறோம். ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டை மீட் பண்ண போகிறோம். அவர் ரொம்பவே டேலண்டான பர்சன். டேலண்ட் மட்டும் இல்லை, அவர் தான் நம்ம Contiloe Tamil சேனலோட creative head and dubbing leader, நம்ம ராஜு சார். வணக்கம் ராஜு சார்.
வணக்கம்.
தெனாலிராமன் தொடரை நீங்கள் எப்படி சூஸ் பண்ணீங்க? நிறைய டப்பிங் தொடர்கள் இருந்தாலும் why Tenali? Any specific reason?
தெனாலின்றது ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கேரக்டர். சின்ன வயசுலேயே நம்ம நிறைய புக்ஸில் படிச்சிருப்போம். அப்புறம் சின்னவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச கேரக்டர். இந்த கேரக்டர் நம்ம எடுத்தோம்னா கண்டிப்பாக இது ஒரு சக்ஸஸ் ஆக்க முடியுன்ற நம்பிக்கையில் நாங்கள் இந்த கேரக்டர் எடுத்திருக்கோம்.
சார், ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட்டை செலக்ட் பண்ணும்போது நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நோட் பண்ணுவீங்க?
ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட்டுக்கு முக்கியமாக ரொம்ப தேவை என்னென்னா அவரோட குரல் வளம், வாய்ஸ் நல்லா இருக்கணும். அந்த வாய்ஸ் நல்லா கணீர்னு இருக்கணும், பளிச்சுன்னு இருக்கணும், அந்த கேரக்டருக்கு நல்லா செட் ஆகணும். ஸோ ஒரு கேரக்டர் வரும்போது இந்த கேரக்டருக்கு என்ன வாய்ஸ் செட் ஆகும்ன்றதை பார்த்துட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஆளை செலக்ட் பண்ணுவோம்.
தெனாலிராமன் சீரியல்லையே உங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருந்த மொமெண்ட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
தெனாலிராமன்ன்றது வந்து ஒரு பழைய காலத்து கதை. அதாவது நம்ம சின்ன வயசில் படித்த ஒரு கதை இது. அப்போது அவங்க பேசின பாஷை எல்லாம் பார்த்திங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். இப்போ இருக்கிற மக்களுக்கு அந்த பாஷை புரியுமானா நம்ம அப்படியே போனோம்னா அது ரொம்ப லிட்ரேச்சர் மாதிரி இருக்கும். அதனால் நாங்கள் அதை கொஞ்சம் மாற்றி இப்போ இருக்கிற மக்களுக்கு புரிகிற மாதிரி கொஞ்சம் சுவாரஸ்யமாக்கி அதில் ஹியூமரை ஆட் பண்ணி அதெல்லாம் கொண்டு வரது கொஞ்சம் டஃப்பான விஷயந்தான். பட் அதுவும் எதுவாக இருந்தாலும் சரி, எவ்வளோ டஃப்பாக இருந்தாலும் சரி, அது பேஷனேட்டாக ஒரு டீமோட பண்ணும்போது it becomes easy. அதை என்ஜாய் பண்ணி பண்ணும்போது அது ஒரு டஃப்பான விஷயமாகவே தெரியாது.
ஒரு கதைக்கு உயிர் கொடுக்கறதுல டப்பிங்க்கு எவ்வளோ அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
ஆக்சுவலி கதைக்கு உயிர் கொடுக்குறதே அந்த டப்பிங் தான். ஏன்னா ஆர்டிஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ணும்போது அவங்க வந்து நின்றுக்கிட்டு லைக் அந்த மூமெண்ட்டில் அவங்க என்ஜாய் உள்ளே போய் அந்த கேரக்டர் உள்ளே ஏற்றிக்கிட்டு அவங்க நடிக்கிறாங்க. அவங்க நடிக்கும்போது அந்த எக்ஸ்ப்ரெஷன்ஸ் வந்துடும் அவங்களுக்கு. ஆனால் ஒரு அதே எக்ஸ்ப்ரெஷன்ஸை ஒரு ஆர்டிஸ்ட் உட்காந்துக்கிட்டு இல்லை நின்றுக்கிட்டோ அந்த எக்ஸ்ப்ரெஷன்ஸை அவர் கொடுத்ததை மேட்ச் பண்ணி அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இன்வால்மெண்ட்டோடு பண்ணணுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இவர் எந்த தப்பு பண்ணாலும் சரி, அந்த கேரக்டர் வந்து என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்களோ அது ஃபுல்லாக ஃப்ளாப் ஆகிடும். அதை ஜஸ்டிஃபை பண்ணணும்னா அந்த ஆர்டிஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிற மாதிரி இந்த டப்பிங் ஆர்டிஸ்ட்டும் பெர்ஃபார்ம் பண்ணணும். இது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ஒரு கதையை இன்னொரு லாங்குவேஜ்லேருந்து நீங்கள் டப் பண்ணும்போது என்னென்ன மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க சார்?
ஆக்சுவலி என்னென்னா அந்த டயலாகை வந்து நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த மீனிங் மாறக்கூடாது ஃபஸ்ட் திங்கு. அதே மீனிங் தான் நம்ம இங்கே கொண்டு வரணும். அப்புறம் சில வேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது, லைக் ஓப்பன் லிப், க்ளோஸ் லிப்புன்னு, பா மா பா இந்த மாதிரி ஆல்ஃபபெட்ஸ் யூஸ் பண்ணும்போது லிப் ரெண்டுமே க்ளோஸ் ஆகும். ஆனால் சில வேர்ட்ஸ் சொல்லும்போது லிப் க்ளோஸ் ஆகாது. ஸோ அவங்க ஹிந்திலேயோ இல்லை தமிழ்லேயோ வேறு ஏதோ ஒரு லாங்குவேஜில் பேசும்போது அதை நம்ம மொழி மாற்றம் பண்ணும்போது அந்த லிப்ஸிங் பர்ஃபெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணோம். அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயந்தான். அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்டை கொடுத்துடலாம்.
அப்புறம் சார், நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கீங்க? உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எக்ஸ்பீரியன்ஸ்னால் நான் பிறந்ததுலேருந்து இந்த ஃபீல்டில் தான் இருக்கேன். எங்கள் அப்பா இந்த ஃபீல்டில் தான் இருந்தார். அதனால் ஒரு 6 மாத குழந்தையா இருக்கும்போது நான் சைல்டு ஆர்டிஸ்ட்டாக முதல் படம் நடித்தேன். அதுக்கப்புறத்துலேருந்து குழந்தை நட்சத்திரமாக நிறைய படங்கள் லைக் தெலுங்கு, தமிழ், மலையாளம், கன்னடா, ஹிந்தின்னு 5 லாங்குவேஜஸ்லேயும் ஒர்க் பண்ணியிருக்கேன். தமிழில் பார்த்தீங்கன்னா குரு, சவால், பட்டாக்கத்தி பைரவன், பொற்காலம், பாலநாகம்மா இந்த மாதிரி நிறைய படங்கள். தெலுங்குல தேவுடிச்சர் கொடுக்கு, தொங்கலுக்கு தொங்கா, தொங்கலுக்கு சவால்னு சின்ன வயசில் கிருஷ்ணா, சின்ன வயசில் என்டிஆர், சின்ன வயசில் சிவாஜி, சின்ன வயசில் எம்ஜிஆர், இந்த மாதிரி நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் படிப்புக்காக ஒரு சின்ன கேப் எடுத்து திருப்பியும் கொரியோகிராஃபராக உள்ளே வந்தேன். டான்ஸ் மாஸ்டர் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் ஸ்டேட் ஒரிசாவில் போய் டான்ஸ் மாஸ்டராக ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணி ஒரிசாவில் பெஸ்ட் கொரியோகிராஃபர்னு ஸ்டேட் அவார்டு வாங்கினேன். வாங்கிட்டு ஒரிசாவில் ஒரு படம் டைரக்ட் பண்ணேன், ஜபர்தஸ்த் பிரேமிகான்னு சொல்லிட்டு. அந்த படம் டைரக்ட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு டப்பிங் ஃபீல்டில் டைரக்ஷனுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு. நான் முதல்லேருந்தே என் கேரக்டர்ஸ் எல்லாம் நான் தான் டப் பண்ணிக்கிட்டு இருந்தேன். டப்பிங் ஃபீல்டில் டைரக்ஷனுக்கு எனக்கு டிஸ்னிலேருந்து ஒரு ஆஃபர் வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இதில் வந்து கண்டினியூஸாக பெரிய பெரிய படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்கேன். அவெஞ்சர்ஸோட சீரீஸ் ஃபுல்லாக பண்ணியிருக்கேன். லைக் இன்ஃபினிட்டி வார், எண்ட் கேம் எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் லாஸ்ட்டு 2-3 இயர்ஸாக நான் வந்து ஜூவில் ஜாயின் பண்ணி இங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இந்த டப்பிங் ஃபீல்டில் இருக்கிறத பற்றி நீங்கள் பர்சனலாக என்ன சார் ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இங்கே ஆக்சுவலி வந்து நம்மளுக்கு என்ன தேவையோ அது ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட இருந்து நம்ம கொண்டு வந்ததில் ஒரு பெரிய சக்ஸஸ் இருக்கும். அந்த ஆர்டிஸ்ட்டை பெர்ஃபார்ம் பண்ண வச்சுட்டோம்னா அது நமக்கு ஒரு பெரிய சக்ஸஸ். அதே மாதிரி அந்த ரிசல்ட் ஆன் ஸ்க்ரீனில் போய் பார்க்கும்போது அதை விட ஒரு ஹாப்பினஸ் வேறு எதுவுமே இருக்காது. அப்பா நம்ம இவ்வளோ நல்லா நான் பேசுனதாக இருந்தாலும் சரி, நான் பேச வச்சதாக இருந்தாலும் சரி, அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். நிறைய படங்கள் நாங்கள் தியேட்டரில் போய் குரூப்பாக போய் உட்காந்து பார்ப்போம். We really enjoy that. ரொம்ப அப்பா இவ்வளோ அசத்திருக்கோம்ல நம்மன்ற ஒரு சந்தோஷம் இருக்குது தெரியுமா, அது வந்து சொல்லவே முடியாது. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
இந்த தெனாலி ராமன் சீரீஸில் ஒர்க் பண்ணுறதை பற்றி நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க சார்?
இந்த தெனாலி ராமன் வந்து ரொம்ப ஒரு ஜாலியான ஒரு சீரியஸ். எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு to the core. Like Tenali ஒரு மாதிரினா தத்தாச்சாரியா ஒரு மாதிரி, தேவராயர் ஒரு மாதிரி, இந்த தனிமணி கேரக்டர்ஸ் அது ஒரு மாதிரி. ஸோ எல்லாமே கலந்த ஒரு சீரீஸ் இது. இது வந்து என்னென்னா ஆடியன்ஸோட ரீச்சுக்கு டு the core கொண்டு போகணும், கொண்டு போய் ஒரு பெரிய ஹிட் ஆக்கணும். இன்னும் இப்போ இருக்கிறத விட இதுக்கு ஒரு 10 மடங்கு இது பெரிய ஹிட் ஆக்கணுன்றது தான் என்னோட எய்ம். அதுக்காக தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம்.
ரொம்பவே thanks sir. உங்கள் மூலியமாக நாங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆடியன்ஸுக்குமே ஒரு 20 மினிட்ஸ் வீடியோஸ்க்கு பின்னாடி எவ்வளோ ஒர்க் இருக்குன்னு கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
என்னை இங்கே கூப்பிட்டு இந்த இன்டர்வியூ எடுத்ததுக்கு முதல்ல எல்லாம் இந்த சேனலுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு டப்பிங் ஃபீல்டில் இருக்கிற ஆர்டிஸ்ட்டுங்களோ இல்லை டைரக்டர்ஸோ யாருமே மக்களுக்கு தெரியவே தெரியாது. எல்லாம் சீரீஸ் பார்க்குறாங்க, யாரோ ஒருத்தர் பேசியிருப்பாங்க, ஆனால் அந்த கேரக்டர் யார் பேசுனாங்க அப்படின்ற விஷயம் தெரியாது. அதை வந்து நீங்கள் வெளியில் கொண்டு வரணும்னு இந்த முயற்சி எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் கேளுங்க, நான் இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட்டை கொண்டு வரேன். எல்லாருமே நீங்கள் இன்டர்வியூ எடுங்க, உங்கள் சேனலை பாப்புலரைஸ் ஆக்குங்க. அதே மாதிரி ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கும். Thank you.